ஒரு நட்பு கிரகங்கள். ஸோ இவங்க வந்து நல்ல ஒரு ஃபேவர் பண்ணி ஆகணும். இப்போ மூணாம் இடத்துல இருக்கிறதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்லா ஃபேவர் பண்ணக்கூடிய இடத்துல தான் இருந்துகிட்டு இருக்காரு ஆல்ரெடியே. மூன்றாம் இடத்துலேருந்து 7 என்கின்ற கலத்தரஸ்தானம், 9 என்கின்ற பாக்கியஸ்தானம், 11 என்கின்ற லாபஸ்தானம். ஸோ அந்த மூணாம் இடத்துல இருக்க குரு பகவானும் சரி, மே 26ஆம் தேதி 2026 நாலாம் இடத்துக்கு வர குரு பகவானும், உச்சம் பெற்ற வீட்டுக்கு வர குரு பகவானும் சரி, அற்புதமான அதிசாரமான ஒரு அருமையான அமோகமான இடத்துல குரு பகவான் உங்களுக்கு இருக்காருன்னு சொன்னாக்கா டவுட்டே கிடையாதுங்க. இந்த 2026 மேசராசிக்கு அது அஸ்வினி ஆகட்டும், பரணி ஆகட்டும், கிருத்திகை ஆகட்டும். ஏன் அஸ்வினி ஆகட்டும்னு கூட நான் சொன்னேன் அப்படின்னாக்கா, பரணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரனுடைய சாரம், கிருத்திகை பார்த்தீங்கன்னா சூரிய பகவானின் சாரம். அஸ்வினியாக கூட ஆகட்டும்னு ஏன் சொன்னாக்கா, குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருந்து 7, 9, 11 பார்க்குறாரு. நாலாம் இடத்துக்கு வந்து 8, 10, 12ஆம் இடங்களை பார்க்குறாரு. ஸோ குரு பகவானும் கேது பகவானும் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இன்டர்லிங்க். நாயகன் கேது பகவான், அதே மாதிரி ஒரு கல்விகளின் நாயகன், ஒரு